திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திரு அதிகை வீரட்டானம், பதிகம் இரண்டு, பாடல் நான்கு, நாடு நடுநாடு. மடமான் மறி பொன்கலையும் மழு பாம்பும் ஒரு கையில் வீணை. மடமான் மறி பொன்கலையும் மழு பாம்பும் ஒரு கையில் வீணை. குடமாள் வரை தின்தோளும் குனி சிலை கூத்தன் பயிலும். குடமாள் வரைய தின்தோளும் குனி சிலை கூத்தன் பயில்வும். இடமால் தழுவிய பாகம் இருநிலன் ஏற்று சுவடும். இடமால் தழுவிய பாகம் இருநிலன் ஏற்று சுவடும். தடமார் கெடில புனலும் உடையார். தடமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்தாம். அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவதும் யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நான்காவது பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். போன பாட்டில் வந்து இளநாகத்தை பற்றி குறி குறிப்பிட்டார். இந்த பாடத்தில் வந்து மான், மானை பற்றி சொல்கிறார். மானும் வந்து இளமையாக எப்பொழுது இருக்கும். அவர் வந்து மான், மடமான், இளமான், இல்லை மான் மறி அப்படின்னாலே எல்லாம் மானு தான், கன்று. அந்த மானை வந்து கையில் மழுவோடு வச்சிருக்காரு. ஒரு கையில் மழுவும் ஒரு கையில் வீணையும், தோல், அதாவது தோல் ஆடையை போற்று போற்றிருப்பவரும் அந்த மாதிரி சுவாமியை வர்ணிக்கிறார். இந்த பாடலில் வந்து சுவாமியை வந்து இந்த மாதிரி தோல் ஆடை போட்டிருக்கார், மானை வச்சிருக்கார் கையில், ஒரு கையில் வீணையை வச்சிருக்கார், ஒரு கையில் மழு வச்சிருக்கார். அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து எதற்கும் என்னை வந்து கைவிட மாட்டார். இது எங்கே இருக்கார் அப்படின்னா மறுபடியும் கெடில நதி நதிக்கடையில் அமைந்திருக்கும் அதிகை வீரட்டானேஸ்வரரே. அந்த குளிர்ந்த குளிர்ந்த கெடில நீர் நீர்க்கதை நீர்க்கதை எப்பொழுதுமே வந்து காற்று குளிராக இருக்குமா, குளிர்ந்த காற்று வீசும். அந்த குளிர்ந்த, எப்படி தமிழ் விளையாடுது பாருங்க. குளிர்ந்த நீ கெடில நீ நதியின் உரமாக இருக்கும் அதிகை வீரட்டானேஸ்வரர் அடிவனாகிய நான் எதற்கும் நான் அஞ்ச மாட்டேன். என்னை என்ன துன்புறுத்தினாலும் நான் அஞ்ச மாட்டேன், சுவாமி என்னை ஆட்கொள்வாருங்கிறத இந்த பாட்டோட விளக்கம்.